அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம். மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான முஹர்ரம் மாதம், அம்மாதத்தினுடைய கடைசி ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற அல்லாஹுடைய இல்லத்திலே குழுமிருக்கக்கூடிய நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்கள், ஊரார், உம்மத்தார் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா வகையான நலவுகளையும் நலன்களையும் தந்தல் புரிவானாக. வாழும் காலம் பரிசுத்தமான முஸ்லிம்களாக, நம்பிக்கை நாணயம் நீதி நேர்மையுள்ள முஸ்லிம்களாக, இரையச்சம் உள்ள மோமின்களாக வாழ நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. உலகிலிருந்து நாம் விடை பெறும்போது ஈமான் சலாமத்தோடு ஆஃபியத்தோடு அல்லாஹுவை சென்று அடைகிற நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பேரன்புக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ் நாடினால் இன்றைக்கு 1447ஆம் இந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய முதலாம் மாதம் முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி நாளாக திகழ்ந்து சஃபர் முலஃபர் வெற்றிக்குரிய சஃபர் மாதம், அந்த மாதத்தினுடைய பிறையை இன்றைக்கு பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. சஃபர் மாதம் துவங்க வாய்ப்பு இருக்கிறது. இன்று பிறை தென்படாவிட்டால் 29 நாட்கள் நிறைவடைந்து இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் சஃபர் பிறை ஒன்றாக திகழும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ். சஃபர் மாதம் புலரும் போதே ஒவ்வொரு ஆண்டும் சஃபர் மாதத்தினுடைய முக்கியத்துவத்தை, அந்த மாதத்தில் நாம் பேண வேண்டிய அனுஷ்டானங்களை, கடைபிடிக்க வேண்டிய நம்பிக்கைகளை நாம் எடுத்துரைக்கின்ற நடைமுறை இருந்தவாறு இருக்கிறது. வெற்றிக்குரிய மாதம் என்று சஃபர் மாதத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் அரபு கிதாபுகளிலே. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த மாதம் இருக்கிறதே மிக சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கிறது. அறியாமை கால மக்கள் தான் இது தரித்திரம் நிறைந்த மாதமாக எண்ணியவாறு இருந்தார்கள். அதன் காரணமாக சஃபர் பிறை தோன்றிவிட்டாலே நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் ஏதும் செய்ய மாட்டார்கள். இந்த நிலையை மாற்றி காண்பித்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர்கள் இந்த உலகிலே தோன்றியதற்கான பல்வேறுபட்ட அடிப்படை காரணங்களில் ஒரு முக்கிய காரணம் அறியாமையை அகற்றுவது, பாமரத்தனத்தை அகற்றுவது. அந்த அறியாமை காலத்திலே கடைபிடித்து வந்த அந்த நடைமுறையை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். இந்த மாதமும் கண்ணியமான மாதம்தான் என்பதை உணர்த்தி காண்பித்தார்கள். அல் அஷுஹுருல் ஹுரும், கண்ணியத்துக்குரிய மாதங்கள் என்று 4 மாதங்கள் அறிந்திருக்கிறோம். முஹர்ரம், துல்காதா, துல்ஹஜ், ரஜபு மாதம். இது போன்ற அந்த மாதங்கள், அந்த மாதங்களிலே போர் தடையாக இருந்தது. புனித ரமலான் மாதம் பற்றி சொல்லி அறிய வேண்டிய அவசியம் இல்லை, இது முபாரக்கான மாதம். ஏனைய மாதங்கள் இருக்கின்றனவே எந்த வகையிலையுமே குறைந்தது கிடையாது. எந்த மாதமுமே பீடை பிடித்த மாதமாக இருக்க முடியாது. இது நம்முடைய மார்க்கத்தின் நிலைப்பாடு. இன்ன மாதத்திலே இன்ன காரியங்களை செய்யக்கூடாது, இவையாவும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, அந்த காரியங்களை செய்தால் நம்முடைய குடும்பம் விளங்காது என்றெல்லாம் நினைப்பது இருக்கிறதே, அது சரியத்திலே அதற்கு உடன்பாடு கிடையாது. எனவே மற்ற மாதங்களில் நாம் எப்படி நன்மையான காரியங்கள் செய்கின்றோமோ அதே போன்று இந்த மாதத்திலேயும் நாம் செய்யலாம். அதற்கான எடுத்துக்காட்டுகள் அனந்தம் அனந்தம் இருக்கின்றன. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் தொடுத்து தொடர்ந்து இந்த சஃபர் முதஃபர் மாதத்திலே பல்வேறுபட்ட நல்ல நிகழ்வுகள் நடந்தே இருக்கின்றன, நல்ல காரியங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. சில உதாரணங்களை மட்டும் நாம் ஞாபகப்படுத்த முடியும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் செல்வச்சீமாட்டி அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தது சஃபர் பிறை 27 தான். எந்த வகையிலே அவருடைய வாழ்க்கை தொய்வானது, குறைந்து போய்விட்டது. வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள். அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல மகப்பேர்களை தந்தான். சுபிட்சமாக வாழ்ந்தார்கள். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், மணமக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய அருமை துணைவியார் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த தம்பதிகள் திகழ்ந்திருக்கிறார்கள். பார்த்திருக்கிறோம், அருமை சகோதரர்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போன்றுதான் இஸ்லாம் மறுமலர்ச்சி அடைந்தது.
புனித மக்காவிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தாவத் பணி மேற்கொண்டிருந்த போது மக்கா மக்கள் அதை நிராகரித்திருந்த அந்த சந்தர்ப்பத்திலே புனித ஹிஜ்ரத் செய்தார்கள் மதீனாவை நோக்கி. அதற்கு பின்னாலே இஸ்லாம் மறுமலர்ச்சியானது. ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அந்த ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கட்டளை இந்த புனித சஃபர் மாதத்தில் தான் பிறப்பிக்கப்பட்டது ஏக வல்லோன் அல்லாஹ்வினால். அதற்கு பின்னால் இன்றைக்கு இஸ்லாம் இந்த அளவுக்கு வியாபித்திருக்கிறது, பரவி இருக்கிறது, பல்கி பெருகி இருக்கிறது என்றால் அந்த ஹிஜ்ரத் எந்த வகையிலே நாம் குறைந்து போய்விட்டோம் என்பதை யோசித்து பாருங்கள். அதே போன்றுதான் புனித மதீனா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருகை தந்ததற்கு பின்னாலே பத்ர் போர் நடைபெற்றதல்லவா ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. அதற்கு முன்னாலே அபவா என்கின்ற அந்த புனித போர் நடைபெற்றதும் கூட இந்த சஃபர் மாதத்தில் தான் என்பதை பார்க்கிற போது இந்த மாதத்திலே பல்வேறுபட்ட நன்மைகள் நடைபெற்றிருக்கிறது. அதில் நமக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்திருக்கிறது. எனவே எந்த வகையிலையும் குறைந்த மாதம் கிடையாது சஃபர் மாதம். சங்கை மிகு உலமா பெருமக்கள் நமக்கு மனமேடைகளிலே ஞாபகப்படுத்துகிற ஒரு விஷயம்தான், அலி ஃபாத்திமா ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவர்களுக்கு திருமணம் நடைபெற்றதும் கூட ஹிஜ்ரி 2 இதே மாதத்தில் தான், சஃபர் மாதத்தில் தான் என்பதை நாம் பார்க்கிற போது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பன்னூற்றுக்கணக்கான மக்கள் சஃபர் மாதத்திலே இஸ்லாத்தை தழுவிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இஸ்லாம் வலிமை பெற்றிருக்கிறது, பலம் பெற்றிருக்கிறது. அதிலே முக்கியமாக கர்ம வீரர் காலிது பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற சத்திய சஹாபிகள் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம் இந்த அளவுக்கு பொலிவை பெற்றிருக்கிறது, இந்த அளவுக்கு வலிமையை பெற்றிருக்கிறது. அவர்களெல்லாம் இஸ்லாத்தில் சேர்ந்த மாதம் எந்த மாதம் என்று கேட்டால் ஹிஜ்ரி 8 சஃபர் மாதத்தில் தான். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, கடந்த சில வாரங்களுக்கு முன்னாலே ரோமானிய போர் பற்றி நாம் பேசினோமே, சூரத்து ரூமிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம், அந்த ரோமானிய போர் மூலமாக நம்முடைய இஸ்லாமிய மக்கள் வெற்றி பெற்றார்கள், அஹ்ல கிதாப் வேதக்காரர்களுக்கு வெற்றி கிடைத்தது என்கின்ற அந்த தகவலை நாம் எடுத்துரைத்தோமே. அந்த போரும் கூட, சிறப்பான போரும் கூட இந்த சஃபர் மாதத்தில் தான் நடைபெற்றது என்பதை பார்க்கிற போது பல்வேறுபட்ட நல்ல நிகழ்வுகள் நடைபெற்றவாறு இருக்கிறது. இரண்டாம் உமர் என்று நாம் கடந்த வாரங்களிலே எடுத்துரைத்தோமே, உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதும் கூட இந்த மாதத்தில் தான். அவருடைய ஆட்சி காலம் இருக்கிறத அதை பொற்காலமாக பதிவு செய்திருக்கிறார்கள் இஸ்லாமிய வரலாற்று நூல்களிலே. சற்று யோசித்து பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, இதெல்லாம் சில உதாரணங்கள் தான்.
இது போன்ற பல்வேறுபட்ட சான்றுகள் இருக்கின்றன. சஃபர் மாதத்தில் பல்வேறுபட்ட சுபகாரியங்கள், நல காரியங்கள் நடைபெற்றவாறு இருந்திருக்கின்றன. ஆனால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, சில சம்பவங்கள் நடைபெற்றன. அது சங்கடமான சம்பவங்கள் தான், துக்கமான சம்பவங்கள் தான். அது சஃபர் மாதத்தில் மட்டுமா நடைபெற்றிருக்கிறது? ஒவ்வொரு மாதத்திலேயுமே நல்ல காரியங்களும் நடக்கும், சில துர்காரியங்களும் நடக்கத்தான் செய்யும். அதன் அடிப்படையில் நடைபெற்றது. அதன் காரணமாக சஃபர் மாதம் எப்படி பீடை மாதமாக ஆக முடியும்? தரித்திரம் நிறைந்த மாதமாக எப்படி சஃபர் மாதம் திகழ முடியும்? சற்று யோசித்து பார்க்கிறோம் அன்பு சகோதரர்களே. உதாரணமாக சிஃபின் போர் நடைபெற்றது சஃபர் மாதத்தில். ஹஜ்ரத் அலி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு இடையிலான ஒரு போர்க்களம். அது ஒரு சங்கடமான ஒரு விஷயம்தான். மற்ற மாதங்கள் நடைபெற்றது போன்ற ஒரு சங்கடமான ஒரு விஷயம் இந்த சஃபர். அதே போன்று தான் பிரபல்யமாக பேசுவார்கள் நம்முடைய இஸ்லாமிய பெருங்குடி மக்கள். சஃபர் மாதத்தினுடைய கடைசியிலே அந்த புதன்கிழமை அன்றைக்கு தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மரணப்படுக்கையிலே ஆழ்த்திய வியாதி ஏற்பட்டது, ஜுரம் துவங்கியது. எனவே அதை ஒடுக்கத்து புதன் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த மாதம் சில பேர் தவறாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மாதம் அது துக்கமான மாதம், பீடை மாதம் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. ஆனால் யோசித்து பார்க்கிறோம், அனைவரும் அல்லாஹ்வை சென்று அடைய வேண்டியவர்கள் தானே. இன்னக்க மையத்தும் இன்னகும் மையத்தும், நீரும் மரணிக்கப் போகிறாய், மக்கள் அனைவரும் அல்லாஹ்வை சென்று அடையத்தான் போகிறார்கள் என்று அல்லாஹ்வே உறுதியளித்து விட்டதற்கு பின்னாலே ஏதாவது ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு சம்பவம் நிகழத்தானே செய்யும். அதை வைத்து எப்படி சஃபர் மாதம் பீடை மாதம் என்று எடுத்துரைக்க முடியும்? இந்த சிந்தனை, இந்த ஞாபகம் நம்மிலே எவருக்கேனும் இருக்குமானால் அந்த சிந்தனையை அகற்றிவிட வேண்டும் அருமை சகோதரர்களே. காரணம், இதெல்லாம் ஐயாமுல் ஜாஹிலியத்திலே நம்பிக்கொண்டிருந்த அனாச்சாரமான கலாச்சாரங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாத்து பேருரையிலே தெல்ல தெளிவான முறையிலே குறிப்பிட்டார்கள். நாம் பல முறை பேசியிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆம், இன்றிலிருந்து நான் உங்களுக்கு அறிவிப்பது என்னவென்று கேட்டால், அறியாமை காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மூட பழக்க வழக்கங்களும் என்னுடைய காலுக்கு கீழே வைத்து மிதிக்கப்படுகின்றன என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அறியாமை காலத்திலே பல்வேறுபட்ட மூட நம்பிக்கைகள் இருந்தன. அந்த நம்பிக்கைகளை எல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகர்த்து எறிகிறார்கள். இஸ்லாமிய மக்களிடத்தில் அது போன்ற நம்பிக்கை இருக்கவே கூடாது. ஆனால் அல்லாஹுடைய நற்கிருபை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு காலம் சஃபர் மாதத்தை ஒரேடியாக புறக்கணித்து கொண்டிருந்த நம்முடைய மக்கள் தாஜு ஷரியத் SR Shamsul Huda ஹஜ்ரத் அவர்கள் சொல்லியது போன்று காலத்தின் கட்டாயம் நிர்பந்தம். இப்போது சஃபர் மாதத்தில் திருமண காரியங்கள் நடைபெற ஆரம்பித்திருக்கின்றன. மக்கள் விளங்க தலைப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? சஃபர் மாதத்தில் தான் திருமணம் நடத்த வேண்டும் என்கிற நிலைமை உருவாகிவிட்டது.
மாப்பிள்ளை அந்த மாதத்தில் தான் வந்து இறங்குகிறார். அவர் அடுத்து சில நாட்களில் ஒரு மாதத்திலே பயணம் புறப்பட்டாக வேண்டும். எனவே சஃபர் மாதத்திலே திருமணம் வைக்க வேண்டும், வீடு குடிபுகுத வேண்டும், கிரக பிரவேசம் செய்ய வேண்டும் என்கின்ற காலத்தின் சூழ்நிலை அமைந்து விட்டது. இது அப்படியே பல்கி பெருக வேண்டும் என்று சொல்வார்கள் அருமை சகோதரர்களே. இன்றைக்கு அது நடைபெற்றவாறு தான் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். ஆனால் இன்னும் சிலர் அந்த மூட நம்பிக்கையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மூட நம்பிக்கை ஒருபோதும் இருக்கவே கூடாது. நமக்கு ஏதாவது சில சங்கடங்கள் ஏற்படுகின்றன என்றால் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுவது என்ன? அதற்கு நாம் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ஏதோ தவறுகளில் நீங்கள் இருக்கலாம், ஏதோ பாவங்கள் செய்தவாறு இருக்கலாம். அதற்கு அல்லாஹ் பரிகாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பதைத்தான் நீங்கள் நினைக்க வேண்டும் என்று இறைமறை நமக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறது. ஏதாவது சிறு சிறு சம்பவங்கள், சிறு சிறு விபத்துக்கள் இதெல்லாம் ஏற்படுகிற போது அல்லாஹ் கூறுவதென்ன? மா அசாபக்க மின் ஹசனத்தின் ஃபமினல்லா, உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்குமானால் அது இறைவன் புறத்திலே, அல்லாஹ்வின் ஜல்ல ஷஅனுஹு வ தஆலா புறத்தில் இருக்கிறது. வமா அசாபக்க மின் சய்யத்தின் ஃபமின் நஃப்சிக், உமக்கு ஏதாவது தீமை ஏற்படுமானால் அதற்கு நீரே காரணமாக இருக்கலாம். நீர் காரணமாக இருந்து அல்லாஹ் அந்த துன்பங்களை தரலாம். நீ உன்னுடைய நஃப்ஸை நீ பரிசோதித்து பார்க்க வேண்டும். வமா அர்சல்நாக்க லின்னாசி ரசூலா ஹஃபீதா வ கஃபா பில்லாஹி ஷஹீதா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் உங்களை மக்களை கண்காணிப்பாளராக அனுப்பி வைக்கவில்லை, அல்லாஹ்வே சாட்சியாக இருக்க போதுமானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் 4ஆம் அத்தியாயம் 79ஆம் வசனத்தில் பேசுகிறான். இந்த ஆயத்து நமக்கு, இந்த வசனம் நமக்கு சொல்லுவது என்ன? நன்மைகள் நடைபெறுமானால் அது அல்லாஹுடைய புறத்தில் உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ் வ ஷுக்ருலில்லாஹ், அல்லாஹுக்கே நன்றி அனைத்தும் என்று நாம் சுக்ரியா செய்ய வேண்டும். ஏதாவது துன்பங்கள், சங்கடங்கள், சம்பவங்கள் சம்பவிக்குமானால் நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அதன் காரணமாக அல்லாஹ் அந்த சோதனையை தருகிறான். அந்த சோதனையை தருவதன் மூலமாக அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறான். அதைவிட பெரிய சோதனையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க போதுமானவனாக இருக்கிறான் என்பதைத்தான் நாம் விளங்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட நாம் குழம்பிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேரிடத்துல வஸ்வாஸ் அதிகமாக இருக்கிறது. நேற்று நன்றாகத்தானே இருந்தோம், காலையில் எழும்போது சளி பிடித்திருக்கிறதே, காலையில் எழும்போது ஜுரமாக இருக்கிறதே, நாம் தடுக்கி விழுந்து விட்டோமே, ஏன், எதனால்? ஓ, இது சஃபர் மாதமோ, அதனால் தான் இப்படியெல்லாம் சம்பவங்கள் ஏற்படுகிறதோ. ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டால் உடனே நாம் யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், ஏதாவது ஒரு காரணத்தை நாம் கற்பிக்கிறோம் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. ஆனால் உண்மை நிலைமை என்ன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு நாமே காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சில சமயம் தடுக்கி விழுகிறோம் என்றால் நாம் அசால்ட்டாக விழுந்திருப்போம். நாமே காரணமாக இருந்து கொண்டு வேறொன்றை யோசிப்பது அது நிச்சயமாக சரியாக இருக்க முடியாத அருமை சகோதரர்களே, பெரியோர்களே.
நம்முடைய அஜாக்கிரதை காரணமாக, நம்முடைய அலட்சியத்தின் காரணமாக எத்தனையோ காரியங்கள் நடக்கிற போது அதை ஒரு முசீபத்தாக, ஒரு பீடையாக நாம் எண்ணுகின்றோம் என்றால் அன்பு பெருமக்களே, அது அல்லாஹ் காரணமாக இருக்க முடியாது. நாம் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எது சுன்னத்துக்களோ அந்த சுன்னத்துக்களை நல்ல முறையில் கடைபிடிக்க வேண்டும். எது பிதுகத்துகளோ அந்த பிதுகத்திலிருந்து ஒதுங்கி நிற்க வேண்டும். இறை கட்டளைகளை சரியான முறையில் நிறைவேற்றி இறை தூதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்துக்களை நல்ல முறையில் நாம் நிறைவேற்றி வந்தோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை காத்தருள போதுமானவனாக இருக்கிறான். சிறு சிறு சோதனைகள் வந்தாலும் துன்பங்கள் நிகழ்ந்தாலும் கூட அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த துன்பங்களை அகற்றி நமக்கு சாந்தி சமாதானத்தை தந்து விடுவான். இந்த நம்பிக்கைக்கு நாம் வந்தாக வேண்டும். பலரும் நம்மிடத்திலே சொல்வார்கள், ஹஜ்ரத் தொடர்ந்து ஏதாவது சோதனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது, ஏன் சோதனைகள் ஏற்பட்டன? ஒரு நண்பர் நம்மிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அவர் வட்டி கொடுக்கல் வாங்கல ஈடுபட்டிருக்கிறார். அவர் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கம்பெனி இருக்கிறதே, அது லாட்டரி கம்பெனியாக இருக்கிறது. இது போன்ற கம்பெனி வெளிநாட்டில் இது போன்ற கம்பெனிகளில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிற போது சோதனைகள் வரத்தானே செய்யும். முதலில் அங்கிருந்து வெளியேறுங்கள். அதைவிட ஒரு நல்ல கம்பெனி, நமக்கு ஊதியம் அதைவிட குறைவாக இருந்தாலும் கூட அதிலிருந்து வெளியேறுங்கள் என்று நாம் சொல்கிறோம் அருமை சகோதரர்களே. அப்படியானால் ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது தொல்லைகள், துன்பங்கள் என்றால் இது போன்ற பின்னணி காரணங்கள், பின்புல காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த காரணங்களை நாம் ஆராய வேண்டும். அதே போன்று தான் நாம் முக்கியமாக சொல்ல வருவது என்ன, சுன்னத்துக்கள் நல்ல முறையில் கடைபிடிக்கப்பட வேண்டும். இப்போ உதாரணமாக ஜியாரத் நாம் செய்கிறோம். மருவம் தாஜு சரீத் எஸ்ஆர் சம்சுல் ஹஜ்ரத் அவர்கள் கௌசுல் ஆலமனுடைய அந்த மாதம் ரபியுல் ஆஹிர் மாதம் வருகிற போது ஷாகுல் ஹமீத் பாஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த நினைவேந்தல் நாள் வரும்போதெல்லாம் இங்கே பயான் வைத்து விடுவார்கள், பிரசங்கம் வைத்து விடுவார்கள். ஏன் பிரசங்கம் வைக்கிறார்கள் என்று கேட்டால், மக்கள் அவர்கள் நாகூருக்கும் அங்கும் இங்கும் செல்லக்கூடாது. சென்று அங்கே உருஸ் என்கின்ற பேரிலே நிறைய அனாச்சாரங்கள் நடைபெற்றவாறு இருக்கிறது. அந்த அனாச்சாரங்களிலே நம்முடைய ஆண்கள் பெண்கள் அதிலே போய் கலந்து கொண்டு விடக்கூடாது. அந்த பிதுஅத்துகள் மார்க்கத்திலே வழிகேட்டிலே கொண்டு போய் சேர்க்கின்ற பிதுஅத்துல் புதுமைகள் இருக்கின்றன. அந்த புதுமைகளில் அவர்கள் கலந்து கொண்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டிய அவர்கள் பயான் ஏற்பாடு செய்து மக்களை ஒன்று சேர்த்தவாறு இருந்தார்கள் என்கிற தகவலெல்லாம் அன்பான பெருமக்களே, இதோ நம்மிலே மூத்தவர்கள் பெரியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு இந்த உண்மை தெரியும். நாம் பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, பல இடங்களிலே பார்க்கிறோம், அங்கே மகான்மார்கள் அடக்கம் பெற்றிருக்கிறார்கள், அந்த இடங்களை கொண்டாடுகிறார்கள். அங்கே பாட்டு கச்சேரிகள் வைக்கிறார்கள், டான்ஸ் வைக்கிறார்கள், என்னென்னவோ நடக்கிறது, கன்றாவிகளாக இருக்கிறது.
இது போன்ற பிதுஅத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆதரித்திருக்கிறார்களா? சத்திய சஹாபிகள் அதை ஆமோதித்திருக்கிறார்களா? நல்லோர்கள் பெரியோர்கள் இவ்வாறு செய்திருக்கிறார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். அருமை சகோதரர், நாம் அதிலே கலந்து கொள்ளக்கூடாது, ஒருபோதும் கலந்து கொள்ளக்கூடாது. எது சுன்னத்தோ அதை நாம் நடைமுறைப்படுத்தலாம். இதோ நம்முடைய மக்பராவிலேயே ஒரு பெரிய மகான் அடங்கியிருக்கிறார்கள். நாம் சலாம் சொல்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் தாரக்கும் முஃமினின், அந்த போர்டு இருக்கிறது, அதை பார்த்து சலாம் சொல்லி அவர்களுக்காக நாம் துஆ செய்கின்றோமே, இது மார்க்கத்தில் வரவேற்புக்குரிய விஷயம் மட்டுமல்ல, குர்ஆன் ஹதீஸிலே ஆதரிக்கப்பட்டிருக்கிற அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இது போன்ற எத்தனையோ சம்பவங்கள் அருமை சகோதரர்களே பெரியோர்களே, நம்முடைய இஸ்லாமிய மக்களிடத்தில் சில மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. உலமாக்களிடத்திலே நாம் கேட்டு தெரிய வேண்டும், இது மார்க்கத்திற்கு உடன்பாடானதா முரண்பாடானதா? உடன்பாடானது என்றால் நாம் அதை செயல்படுத்தலாம், முரண்பாடானது என்றால் அது பிதுஅத்தல் லலாலா. அந்த புதுமையை நாம் ஒருபோதும் செய்யவே கூடாது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள், நம்முடைய இந்த மார்க்கத்தில் யாராவது ஒருவர் மார்க்கத்தில் இல்லாத ஒரு புதுமையை ஏற்படுத்தினார் என்றால், மார்க்கத்தில் இல்லாத ஒரு புதுமையை ஏற்படுத்தினார் என்றால் அது மறுக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது, அது தட்டப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்ததாக அன்பான பெருமக்களே நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். மார்க்கத்திலே இல்லாத ஒரு விஷயத்தை மார்க்கத்திலே ஒருபோதும் நாம் புகுத்தவே கூடாது. முக்கியமாக என்னவென்று கேட்டால், ஒருவன் ஒரு பாவம் செய்தால் கூட அந்த பாவத்தை விட மோசமானது மார்க்கத்தில் இல்லாத புதுமையை புகுத்துவது, பிதுஅத்திலே ஈடுபடுவது. காரணம், பாவம் செய்யக்கூடியவன் சில சமயங்களில் தௌபா செய்து விடுவான், தௌபா செய்து மீண்டு விடுவான். ஆனால் பிதுஅத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் தொடர்ந்து பிதுஅத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள், மார்க்கத்தில் இல்லாத ஒரு பழக்க வழக்கங்களில் இருந்து கொண்டே இருப்பார்கள். எப்போது அவர்கள் தௌபா செய்ய? அருமை சகோதரர்களே பெரியோர்களே, மார்க்கத்தில் இல்லாத பிதுஅத்தில் ஈடுபட, இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம், பிதுஅத்துகளில் ஈடுபடுகிற போது சுன்னத்துகள் அங்கே நம்மை விட்டும் விடுபட்டு போகிறது, நம்மை விட்டு விலகி போகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கூறுகிறான்? சரி யோசிங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கூறுகிறான்? வமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ரசூல் நாயகம் உங்களுக்கு எதை கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் இருக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், எதை செய்ய வேண்டாம் என்று தடுத்தார்களோ அதிலிருந்து விலகி நில்லுங்கள். அப்ப ரசூல் நாயகம் சொன்னதைத்தானே நாம் செய்ய முடியும். கபர்களிலே சென்று சஜிதா செய்ய சொன்னார்களா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்? சஜிதா செய்யலாமா? ஒருபோதும் செய்யக்கூடாது.
அன்பான சகோதரர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்கள் முன்னிலையிலே வருகிறார்கள், எழுந்து நின்றார்கள். அந்நியர்கள் எழுந்து நிற்பது போன்று நீங்கள் எனக்கு முன்னே எழுந்து நிற்பதை கூட எழுந்து நிற்க வேண்டாம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில சஹாபிகள் பர்மிஷன் கேட்டார்கள், யார சொல்லலாம், நாங்கள் அந்நிய நாடுகளுக்கு நாங்கள் சென்றோம், அங்கே இருக்கக்கூடிய மன்னர்களுக்கும் தலைவர்களுக்கும் சரஷ்டாங்கம் செய்கிறார்கள், சஜிதா செய்கிறார்கள், உங்களுக்கும் நாங்கள் சரஷ்டாங்கம் செய்யலாமா, சஜிதா செய்யலாமா என்று கேட்டார்கள். கூடவே கூடாது, சஜிதா என்பது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அங்கே ஆணித்தரமாக எடுத்துரைத்து விட்டார்கள். அவர்கள் தன்னை ஒரு அடியார் என்று சொல்லுவதையே விரும்பினார்கள். தங்களை ஒரு மாமன்னர் என்றோ பெரிய மடாதிபதி போன்றோ அவர்கள் தங்களை சித்தரிக்க வேண்டும் என்று ஒருபோதும் அவர்கள் விரும்பவே கிடையாது. நான் அல்லாஹுடைய அடியாராக இருக்கிறேன், அல்லாஹுடைய தூதராக இருக்கிறேன் என்று ஒன்றுமே சொன்னார்கள். எனவே அவர்களுக்கே சஜிதா செய்ய மறுத்துவிட்ட போது சற்று யோசியுங்கள் அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, எப்படி நாம் கபர்களுக்கு சென்று நாம் சஜிதா செய்யலாம்? அது ஒருபோதும் ஏற்கப்படாத ஒரு விஷயம். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த அந்த சுன்னத்துக்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்றார்கள் என்று சொல்லும்படி அல்லாஹ் உத்தரவு பிறப்பித்தான். ஒரு ஹதீஸில் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், தஊனி மா தரக்துக்கும், நான் எப்படி வாழ்ந்திருக்கிறேனோ, உங்களுக்கு என்ன சுன்னத்துக்களை விட்டு செல்கிறேனோ அந்த சுன்னத்தை நீங்கள் இருக்க பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்றை நான் செய்ய வேண்டாம் என்று சொன்னால் நீங்கள் செய்யாதீர்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள். வைதா அமர்த்துக்கும் பி அம்பரின், ஏதாவது செய்ய சொன்னால் உத்தரவிட்டால் ஃபஅது பிஹி மஸ்தத, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள். இறுதி காலத்தில் பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, உங்களிடத்தில் இரண்டை விட்டு செல்கிறேன், ஒன்று இறைவேதம், மற்றொன்று நபிபோதம், இந்த இரண்டையும் நீங்கள் சரியாக பின்பற்றி வாருங்கள் என்று தானே சொன்னார்கள் என்று பார்க்கிற போது அருமை சகோதரர்களே, எது சுன்னத்துக்களோ, ஒரு வீட்டை நாம் அடிக்கல் நாட்டுகிறோம் என்றாலும் கூட, ஒரு கிரக பிரவேசம் செய்கிறார்கள் என்றாலும் கூட, அதாவது வீடு குடிபுகுகிறார்கள் என்றாலும் கூட, ஒரு கல்யாண காரியமாக இருந்தாலும் கூட, நமக்கு என்று ஒரு அழகிய கலாச்சாரம் இருக்கிறது, அழகிய பண்பாடுகள் இருக்கின்றன. அது என்ன அழகிய பண்பாடுகள்? ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய சட்டங்கள் என்ன? இதெல்லாம் உலமாக்கிடத்திலே அல்லது மார்க்க புஸ்தகங்களிலே நாம் படித்து தெரிந்து நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். எனவே சுன்னத்துக்கள் நடைமுறைப்படுத்தப்படாத போது நிலைமை என்ன ஏற்படுகிறது? அங்கே பிதுகத்துகள் உள்ளே நுழைகிற போது மூட பழக்க வழக்கங்கள் வந்து விடுகின்றன. எனவே அருமை சகோதரர்களே, இந்த சஃபர் மாதம் புனிதமான இந்த வெற்றிக்குரிய இந்த மாதம் இருக்கிறதே, இந்த மாதம் இருக்கிறதே நமக்கு பல்வேறுபட்ட நல்ல தகவல்களை கொண்டு வந்திருக்கிறது. நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம், இறை கடமைகளை சரியான முறையிலே கடைபிடிக்க வேண்டும். ஃபைதா அசம்த ஃபத்தவக்கல் அலல்லாஹ், நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து விட்டீர்கள் என்றால் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ளுங்கள். ஐவேளை தொழுங்கள், ஃபஜ்ர் தொழுங்கள். ஃபஜ்ர் நேரத்தில் நீங்கள் தூங்கி கொண்டிருக்காதீர்கள். 8 மணி 9 மணிக்கென்றெல்லாம் எழாதீர்கள். எது சுன்னத்து? இரவில சீக்கிரமாக உறங்குவது, அதிகாலை தஹஜ்ஜத் தொழுவது, தொழுது ஃபஜ்ர் தொழுகை நிறைவேற்றுவது. அதற்கு பின்னால் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சீர்திருத்தங்கள் ஏற்படுகின்றன, எவ்வளவு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. வெற்றிக்கு மேல் வெற்றியை நாம் குவிக்க முடியும். அன்பு சகோதரர்களை, பெரியோர்களை, இது பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு உத்தரவாதமாக இருக்கிறது. யார் தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய கண்டிஷனுக்குள்ளே, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா இருக்கிறார். இதையெல்லாம் விட்டுவிட்டு மூட பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமையாகுவது என்றால், ஜோதிடர்களை நாம் தேடிச் செல்வது என்றால், ஆருடங்களை கேட்பது என்றால், கிளி ஜோசியம் பார்ப்பது என்றால், இது யார் செய்கின்ற வேலை? இது முஸ்லிம்கள் செய்கின்ற வேலையா? சற்று யோசிக்க வேண்டும் அன்பான பெருமை. நம்முடைய மார்க்கம் என்ன சொல்கிறதோ அதைத்தானே செய்ய வேண்டும். இதனால் தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துமார்கள் சீர்கெட்ட நேரத்தில் எவர் என்னுடைய சுன்னத்தை கடைபிடிக்கிறாரோ அல்லது சுன்னத்திற்கு உயிர் கொடுக்கிறாரோ அவருக்கு 100 ஷஹீதினுடைய 100 தியாகிகளுடைய நன்மை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எனவே என்ன சுன்னத்துக்களோ அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதைத்தான் இந்த சஃபர் முதஃபர் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் சஃபர் மாதத்தினுடைய பிறை தென்பட வாய்ப்பு இருக்கிறது. நாளை சஃபர் ஒன்றாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே வெற்றிக்குரிய இந்த சஃபர் மாதம் நமக்கு போதிப்பது என்னவென்று கேட்டால், நமக்கு என்று சில அழகிய கலாச்சாரங்கள், அழகிய பண்பாடுகள் இருக்கின்றன, சுன்னத்தான வழிமுறைகள் இருக்கின்றன, இறை கட்டளைகள் இருக்கின்றன. அந்த பாதையில, சீரான பாதையில நாம் செல்லுகிற போது ஈருலகத்திலையும் வெற்றி பெற முடியும் என்கின்ற அந்த இறை உபதேசத்தை, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபி போதத்தை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்போமாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.